Hey guys, welcome back to the channel. இன்னைக்கு நான் ஒரு த்ரில்லர் சஸ்பென்ஸ் மூவி தான் கொண்டு வந்திருக்கேன். இப்போ திடீர்னு நம்ம வீட்டில் இருக்கோம், நம்ம வீட்டுக்குள்ள ஒருத்தவங்க பூந்துட்டாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான நல்ல வித்தியாசமான ஜாப்பனீஸ் மூவி தான் கொண்டு வந்திருக்கேன். மூவியோட ஒன் லைனர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய Salesman வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அப்ரோச் பண்ணுவாங்க இல்லையா? இப்படி வந்து ஹீரோயின் என்ன பண்ணிடுறாங்க, தவறுதெல்லாம் ஒரு சேல்ஸ்மேனை காயப்படுத்திடுறாங்க. இவன் வந்து ரிவெஞ்ச் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோயினை பின்னாடியே ஸ்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த சேல்ஸ்மேன்ட்ட இருந்து ஹீரோயின் தப்பிச்சாங்களா இல்லையா அப்படின்றதான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். Japanese movie the door. மூவியோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு லேடி காமிக்கிறாங்க. இவங்க பையன் இருக்காங்க. இவங்க பேர் தான் மிஸ்ஸஸ் ஹோண்டா, நம்ம ஹீரோயின். இவங்க வந்து ஒரு பெரிய பாஷ் அப்பார்ட்மெண்ட்ல தங்கிட்டு இருக்காங்க. இவங்க பையனுக்கு வந்து ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வச்சுட்டு அவங்க ஸ்கூல்ல பஸ் ஏற்றி விடுறதுக்காக கிளம்பி போறாங்க. அப்போ போகும்போது வீட்டுல குப்பைலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஒரு பேக்ல போட்டு கீழே எடுத்துட்டு போய் ட்ராஷ் பின்லாம் வைக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்ல ரூல்ஸ் இருக்கும் போல, வெனஸ்டே, தேர்ஸ்டே, அப்புறம் மண்டே இந்த டைம்ல மட்டும் தான் வந்து ட்ராஷ் வைக்கணும்னு சொல்லிட்டு எழுதி போட்டிருக்காங்க. இதை அவங்க கண்டுக்கவே இல்லை. அவங்க பாட்டுக்கு வச்சுட்டு அந்த பையனை ட்ராப் பண்றதுக்காக போறாங்க. இந்த பையனை நல்லபடியா பஸ்ல ஏற்றி விட்டு இவங்க வீட்டுக்கு வந்து பாக்குறாங்க. கரெக்டா அவங்க டோர் வாசல்ல அவங்க வச்சாங்களே குப்பை, அது இருக்கு. எப்படா இது வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு உள்ள எடுத்துட்டு போய் வச்சிடறாங்க. சுத்தி முத்தி பாக்குறாங்க, யாருமே இல்லை. இந்த பையனெல்லாம் விட்டதுக்கு அப்புறம் இவங்க வீட்டு வேலையை ரொட்டீனா பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க வீட்டை எப்பயுமே சுத்தமா வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நீட்டா இருப்பாங்க. இவங்க வேலை செஞ்சுட்டே இருக்கு. வெளியில இப்போ ஆள் வந்திருக்காங்கன்னா அவங்கள்ட்ட இன்டர்காம் வழியா பேசுறதுக்காக ஒரு ஃபோன் மாதிரி இருக்கும். அந்த போன்ல கால் பண்றாங்க. இவங்க ஹீரோயின் எடுத்து பேசிட்டு, யாருங்க நீங்க, என்ன வேணும்னு இந்த மாதிரி சேல்ஸ்மேனு தெரிஞ்சுக்கிட்டு, இல்லைங்க எனக்கு இதெல்லாம் வேணாம், இப்பதான் வந்து எங்க வீட்டுல போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி மேடம் நான் இப்ப வரல, நான் வேணா அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போயிடுறான். இவங்க மறுபடியும் அவங்க ஒர்க்கை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது காலிங் பெல் அடிச்சுக்கிட்டே இருக்கு. இவங்களுக்கு காதுல கேட்கவே இல்லை, பால்கனில இருந்ததுனால. காலிங் பெல் அடிச்சுட்டே இருக்கும் போய் பாக்குறாங்க. அப்ப யாருடா வேகமா இவ்வளவு காலிங் பெல் அழுத்துறதுன்னு பார்த்தா இவங்க ஹஸ்பண்ட் தான். சரி நீங்க தானா, நான் பயந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்காங்க. அப்ப வீட்டுக்குள்ள வந்து என்ன இவ்வளவு ஸ்மெல் வருதுன்னு, இல்லைங்க அது குப்பை நான் எடுத்துட்டு போய் வச்சேன், ஆனா எப்படி கரெக்டா நம்ம வீட்டு வாசல்ல வச்சாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லைன்னு. சரி அவங்க யாராவது பார்த்திருப்பாங்க அப்படின்ட்டு இவரும் சொல்லிட்டு உள்ள வராரு. உள்ள வந்ததுக்கு அப்புறம் நான் தூங்கவே இல்லை, நான் போய் தூங்குறேன், ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போறாரு. இந்த குட்டி பையனும் வந்துடுறான் அவங்க வீட்டுக்கு. அவங்க அப்பா கிட்ட போயிட்டு விளையாடலாம்னு சொல்லிட்டு எழுப்பிட்டு இருக்கான். அப்ப வந்து அவங்க அம்மா திட்டி அனுப்பிடுறாங்க, தூங்கட்டும் அப்பா பாவம் அப்படின்னு சொல்றோன்னா இவன் போயிடறான். அப்படியே நைட் ஆகுது. இந்த குட்டி பையனும் அவங்க அப்பாவும் ஜாலியாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு நிறைய லெட்டர்ஸ்லாம் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மேக்ஸிமம் வந்து சேல்ஸ் பேம்ப்ளெட்டாக தான் இருக்கு. குப்பையில போட்டுட்டே பேசிட்டு இருக்காரு. எப்படிதான் அந்த அட்ரஸ்லாம் கண்டுபிடிக்கிறாங்களோ, இது ஒரு வேலைன்னு உட்காந்து வேற செஞ்சுட்டு இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் குப்பையில போட்டுட்டு இருக்காரு. இவங்க வந்து நைட் ஆயிடுதான், இவங்க ஹஸ்பண்ட் தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ எழுப்பலாம் ட்ரை பண்ணும்போது அவங்க பையன் வந்துட்டு அப்பா எழுப்பாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடறான். அப்புறம் அடுத்த நாள் ஆகுது. இவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் சொல்றாரு, 3 நாளைக்கு நான் வரமாட்டேன் வீட்டுக்கு, சரியான ஹெக்டிக்கான வேலை இருக்கு, அதனால நீ வீட்டுல இருந்துக்கோ, பத்திரமா இரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பையனையும் கூட்டிட்டு இவர் ட்ராப் பண்றதுக்காக போறாரு, பஸ் ஏற்றி விடுறதுக்காக. இந்த குப்பையை எடுத்துட்டு போயிருங்கன்னொடனே சரின்னு இவரும் எடுத்துட்டு போயிறாரு. போயிட்டு அவங்க மறுபடியும் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு மறுபடியும் கதவு தட்டுற சத்தம், அம்மா அம்மா சீக்கிரம் என்ன உள்ள விடுங்க அப்படின்னு. என்னடா ஆச்சுன்னு நான் பிக்சர் விட்டுட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு இவன் வந்து வேகமா எடுத்துட்டு போயிடுறான். போனதுக்கப்புறம் இவங்க வேலை செஞ்சுட்டே இருக்காங்க.
அப்போ என்ன ஆகுதுன்னா இன்டர்காம்ல மறுபடியும் கால் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா டோர் ஸ்டெப்ல ஒருத்தன் நின்னுட்டு இருக்கான், Salesman. இவன் வந்து ஒரு லாங்குவேஜ் வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்காக ஒரு Salesman அந்த ப்ரோக்ராம் சேல்ஸ் பண்றதுக்காக இருக்கான். இந்த ஹீரோயின்ட்ட பேசும்போது இல்லைங்க எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிடுவான். இப்போ என்ன ஆகுதுன்னா இவன் வந்து ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருப்பான், ப்ளீஸ் என்ன கொஞ்ச நேரம் பேச விடுங்க அப்படின்னு கேட்டுட்டே இருக்கும்போது இவன் என்ன பண்றான், சும்மா இல்லாம அந்த டோரை ஓப்பன் பண்ண ட்ரை பண்றான். இவங்க அந்த லாக்லாம் போட்டு வச்சிருப்பாங்க, அந்த செயின் லாக்லாம் போட்டு. இவன் டோர் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது டோர் ஓப்பன் ஆயிடுது. கையை வந்து பேம்ப்ளெட் உள்ள போடுறதுக்காக கையை விட்டுறான். இதை பார்த்தோன்னே ஹீரோயினுக்கு தனியா இருக்காங்க, வீட்டுக்குள்ள ஒருத்தன் வரதுக்காக டோர் ஓப்பன் பண்றான் அப்படின்னும் போது கொஞ்சம் ஒரு பயம் வந்துரும்ல. அந்த பயத்துல என்ன பண்ணிடுறாங்க, இவங்க டோரை டப்புன்னு அடிச்சிடறாங்க. இவன் கையில செம்ம அடி பட்டு இவங்க வந்து டோர் சாத்திட்டு அப்படியே ஓரமா போய் உட்காந்துக்கிறாங்க. இவன் வெளில விழுந்துறான். என் கையில செம்மையா அடிபட்டுருச்சுங்க, ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் ஐஸ் பேக்காவது கொடுங்கன்னோடனே எதால முடியாது, என்னால வீட்டுக்குள்ளலாம் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் வந்து இவங்க சொல்றாங்க, ப்ளீஸுங்க நான் சொல்றது கொஞ்சமாவது கேளுங்க, இந்த ப்ரோக்ராம் பத்தி நான் சொல்லிட்டு போயிடுறேன் அப்படின்னோடனே அதெல்லாம் விடவே முடியாது, நீ என் மேல வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட கொடுத்துக்கோ, எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நீ என்ன பண்ணிடுறான், கீழே இறங்கி போயிடுறான். போயிட்டு சும்மா இல்லாம எதையும் யோசிச்சுட்டு மறுபடியும் அவங்க ஹீரோயின் இருக்க அந்த 7th ஃப்ளோருக்கு திரும்பி வரான். திடீர்னு வந்து டோர் டம்மு டம்முன்னு உதச்சு தள்ளுறான். அப்படியே உத உதன்னு உதச்சிட்டே இருக்கான். பக்கத்துல இருக்க ஒரு பாட்டி வந்து பாக்குறாங்க. அவங்க கண்ணு ஒத்த கண்ணு மட்டும்தான் இருக்கு, ஏதோ ஆப்ரேஷன் பண்ண மாதிரி இருக்கு. அவங்க பாத்துட்டு இருக்காங்க இவன் உதைக்கிறத. இந்த ஹீரோயின் என்ன பண்றாங்க, அந்த டோர் கிட்டே உட்காந்துக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி பயந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்படியே இந்த சீன் முடியுது. அடுத்தது ஹீரோயின் எங்க வெளில போயிட்டு வருவாங்க. அவங்க கீழெல்லாம் அந்த அப்பார்ட்மெண்ட்லலாம் அவங்க மெயில் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அதுல இவங்க பேர்ல ஏதாவது இருக்கான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது ஏதோ டிஷ்யூ பேப்பர்ல இருக்கு. இதை பார்த்தோன்னே இவங்க வந்து ஒரு மாதிரி அருவருப்பு பட்டு தூக்கி போட்டுறாங்க. இவங்க அந்த டிஷ்யூ பேப்பர் கீழே போட்டது அவங்க பக்கத்துல இருக்க ஒரு லேடி பார்த்துட்டே இருக்காங்க. குப்பை போடுறாங்கன்னு நினைச்சிட்டு பார்த்துட்டே இருக்கமும் சரின்னு இவங்க அந்த குப்பையை எடுத்துட்டு வந்துடுறாங்க. அந்த டிஷ்யூ பேப்பர் கையில எடுத்துட்டு வந்துட்டு அவங்க வீட்டு டாய்லெட்ல வந்து ஃப்ளஷ் பண்ணி விட்டுறாங்க. பண்ணிட்டு வீட்டுல உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க, ஏன் இப்படி நடந்துட்டு இருக்குன்னு. அவங்க பாட்டுக்கு ஏதோ நினைப்புல இருக்கும்போது திடீர்னு பார்த்தா யாரோ அவங்க வீட்டு வாசல்ல வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்கு. இவங்க வந்து எந்திரிச்சு போய் அந்த ஒரு ஓட்டை இருக்கும் இல்லையா, லென்ஸ் வழியா போய் பாக்குறாங்க. அந்த டோர்ல பார்க்கும்போது ஒரு லேடி அப்படியே குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்காங்க, உங்க வீட்டு வேலை செய்யறவங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தன் வந்து அந்த டெலிவரி பண்ணுவான்ல, அவன் வந்து நின்று பாத்துக்கிட்டு இருக்கான் ஒரு மாதிரி. இவங்க என்ன பண்றாங்க, என்ன இவங்க எப்படி பாக்குறாங்களே அப்படின்னு சொல்லி வெளியில போயிட்டு பாக்குறாங்க. டோர்ல வந்து அசிங்க அசிங்கமா எழுதியிருக்கு. இந்த லேடியே வந்து அவங்கள வந்து தப்பா ஏதோ கூப்பிடுற மாதிரிலாம் எழுதி வச்சிருக்காங்க. அதனாலதான் எல்லாம் ஒரு மாதிரி பார்த்திருப்பாங்க. இவங்க என்ன பண்றாங்க, உட்காந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருக்காங்க. அழிச்சிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு ரொம்ப பயமாயிடுது. அப்ப போலீஸ்க்கு வந்து ஹீரோயின் இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, கேஸ் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஒரு Salesman நான் கையில அடிபட்டுருச்சு என்னால, அதனால வந்து இவன் வந்து ரொம்ப ரிவெஞ்ச் எடுக்கிறான், என் டோரை வந்து உடைக்கிறான், அதே மாதிரி தப்பு தப்பா எழுதி வைக்கிறான், அதுவும் இல்லாம என்னோட மெயில் பாக்ஸ்ல வந்து ஸ்பெர்மோட ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து வச்சிருக்கான், ரொம்ப அசிங்கமாலாம் எழுதுறான் அப்படின்னோடனே இந்த போலீஸ்கார் வந்து நீங்க அவரை பாத்தீங்களா, அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா, அவர் பேர் தெரியுமா, எந்த கம்பெனின்னு தெரியுமா, இல்ல அட்லீஸ்ட் எந்த ப்ராடக்ட்னு தெரியுமான்னு கேட்கும்போது எனக்கு எதுவுமே தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க கேஸ் ஃபைல் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அவங்க பின்னாடியே வந்து ஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பான். இவங்க வந்து அவங்க அப்பார்ட்மெண்ட்ல போகும்போது அவங்க கீழே இருப்பாங்களே செக்யூரிட்டி, உங்க இதுக்கு வந்து க்ளோத்ஸ் வந்திருக்கு வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லி மிஸ்ஸஸ் ஹோண்டான்னு சொல்லி கூப்பிடுவானுங்க. இவன் என்ன பண்ணுவான், பின்னாடியே தான் நின்றுட்டு இருப்பான். ஹீரோயின் போறப்ப அவங்க பையனை பிக்கப் பண்றப்பெல்லாம் பின்னாடியே போய் பார்த்துக்கிட்டே இருப்பான். இவங்க வந்து அழகா தூரத்துல இருந்து ஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கான். இது ஹீரோயினுக்கு தெரியவே தெரியாது. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க, தயவுசெய்து நீங்க நைட்ல வந்து தங்குறீங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்ல எனக்கு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க.
இவங்க வீட்டில் சமைச்சிட்டு இருக்காங்க. அவங்க குட்டி பையன்கிட்ட போய் நியூஸ் பேப்பர் எடுத்துருவானோடனே, அம்மா அம்மா இருங்க இந்த ப்ரோக்ராம் முடிச்சோன்னே நான் போகிறேன்னே இந்த ப்ரோக்ராம் முடியுது போய் எடுத்துட்டு வான்னும் போது இவன் போய் டோர் கிட்ட நிற்கும் போது யாரோ வந்து கதவை திறக்கிற மாதிரி ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கு. அப்போ இவன் பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் நியூஸ் பேப்பர் இருக்கா, அதை இழுக்கும் போது இழுக்கவே முடியல, யாரோ பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அம்மா இதெல்லாம் இழுக்கவே முடியல அப்படின்னோடனே இவங்க வந்து இழுத்து ட்ரை பண்றாங்க, இழுக்கிறாங்க இழுக்கிறாங்க, இவங்களால இழுக்கவே முடியல. அப்ப என்ன ஆகிடுதுன்னு பாத்தீங்கன்னா, இது வெளியில நின்றுட்டு அந்த Salesman பிடிச்சி இழுத்துட்டு இருப்பான். இவங்க ஃபோர்ஸா இழுக்கும் போது கீழே விழுந்துடுறாங்க. இதோட பயந்து போயிடுறாங்க அவங்க. சரி வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையனை கூட்டிட்டு இவங்க ரெண்டு பேரும் குளிச்சுட்டு ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப எல்லாம் பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு 1 2 3 எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவன் சொல்லிட்டே இருக்கும்போது ஒரு ஃபோன் கால் வருது. குளிச்சுட்டு இருக்கும்போது பாதியிலே ஃபோன் வந்ததுனால ஒரு டவல் மட்டும் கட்டிட்டு வெளில வந்து ஃபோன் எடுத்து பேசுறாங்க. இந்த Salesman தான் பேசுறான். நீ வந்து ரொம்ப அழகா இருந்த, ஏன் நீ குளிக்கிறதுல இருந்து இப்படி வெளில வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இவன் பேசிக்கிட்டே இருக்காங்க. இவங்க வந்து திட்டிட்டு போனை வச்சிடுறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் ஹஸ்பண்ட்க்கு ஃபோன் பண்ணி சொல்லலான்னும் போது இவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு, இல்ல எனக்கு ரொம்ப வேலையா இருக்கு, என்னால வரவே முடியாது அப்படின்றாங்க. இல்லைங்க உங்களுக்கு ஒரு 30 நிமிஷம் தானே அங்கேருந்து வரதுக்கு, ப்ளீஸ் வாங்கல, நேர்ல தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது இல்லைன்னா என்னால் கண்டிப்பா வர முடியாதுன்னு சொல்லி சொல்றாரு. இவங்க வந்து செம்மையா கோவப்பட்டு ஒரு ஒய்ஃபை கூட நீ ஹெல்ப் பண்ணலாம்னு என்ன புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அப்படியே இருக்கும்போது நைட்டு வந்து மறுபடியும் அவன் ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணிட்டு உங்கள் ஹஸ்பண்ட் இல்லை தனியாக இருக்கீங்கல்ல, நான் வேணா கம்பெனி கொடுக்குவானோடனே இவங்க ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. நைட்டு தூங்கிட்டு இருக்காங்க. இவங்க தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ அவங்க வீட்டுக்குள்ளே வந்து அந்த தாப்பாலாம் திறந்துட்டு உள்ளே வர மாதிரி இருக்கு. டக்குன்னு பார்த்தா விடிஞ்சிருது. விடிஞ்சிட்டு வெளில எழுந்திரிச்சு போய் பார்க்குறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணியிருப்பாரு. சரி சாரி நான் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மன்னிப்பு கேட்குறாரு. சரிங்க நானும் ரொம்ப கோவப்பட்டேன் அப்படின்னு இவங்களும் பேசுகிறாங்க. நைட்டு நீங்கள் வந்துருங்க சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அடுத்த நாள் ஆகுது. ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க உங்க பையனை விடுறதுக்காக. இந்த பையன் அழகா இருக்கீங்கன்னு சொல்லும் போது அவங்க அம்மாவுக்கு வந்து அந்த ராங் கால் வந்தாலே அவன் சொன்ன ஞாபகம் வருது. அதனால ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க. ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு ரிலாக்ஸ் ஆகலாம்னு சொல்லிட்டு அங்க ஸ்விம்மிங் பூல் இருக்கும் அவங்க அப்பார்ட்மெண்ட்லேயே, அங்க போய் குளிச்சிட்டு இருக்காங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் வீட்டுல உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபோன் வருது. என்னன்னா மறுபடியும் இவன் தான் ஃபோன் பண்ணி நீங்க வந்து ஸ்விம்மிங் ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பேசிட்டு இருக்கான். இவங்க கடுப்பாயி இவங்க என்ன பண்றாங்க, போனை வந்து வாய்ஸ் மெயில போட்டுறாங்க. போட்டுட்டே இருக்கும்போது இவன் ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கான். தப்பு தப்பா பேசிட்டே இருக்கும்போது இவங்க கேட்டுட்டே இருக்காங்க. டக்குன்னு உங்க பையன் இந்த ஸ்கூல்ல தானே படிக்கிறான், பையன் படிக்கிற ஸ்கூலு எங்க இருக்கு அப்படின்ற லொகேஷன் எல்லாமே இவன் கரெக்டா சொல்லி கேட்டு இவங்க ரொம்ப பயந்து போயிடறாங்க. போன் எடுத்துட்டு நீ என்ன ஏன் இப்படி பண்ற, என் பையனை என்ன பண்ண போற அப்படின்னு கேக்குறாங்க. உங்க பையன் அங்கதான் இருக்கானா அப்படின்னு இவன் ஏதோ கடத்தின மாதிரி பேசுவோம். இவங்க பயந்துட்டு ஸ்கூலுக்கு போய் பாக்குறாங்க. அந்த ஸ்கூல்ல வந்து அந்த குழந்தை விளையாண்டுட்டு இருக்கு. இவங்க பார்த்துட்டு அந்த குழந்தைய கூட்டிட்டு வராங்க. அவன் அப்பயும் பின்னாடி இருந்து ஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கான். வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பையன் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் வெளில போய் விளையாடணும்னு சொல்றான். ஆனா இவங்க தான் வந்து பயந்துருக்காங்க இல்லையா, இவன் ஏதாவது பண்ணிடுவானோன்னு சொல்லிட்டு அதனால அந்த பையனை வேணாம்னு சொல்லிடுவாங்க. இந்த பையன் என்ன பண்றான், ரொம்ப அடம் பிடிக்கிறான். அடம் பிடிச்சு அழுவும். இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க எப்பயும் போல. திடீர்னு பார்த்தா அந்த குழந்தைய காணோம். இவங்க என்ன பண்றாங்க, இந்த குழந்தைய காணோம்னு சொல்லிட்டு பதட்டத்துல வேகமா இறங்கி ஓடி போய் பார்க்கும்போது வீடை வந்து லாக் பண்ணாம போயிடுறாங்க. இந்த கேப்ல வந்து இவங்களுக்கு டக்குன்னு ஒரு ஞாபகம் வருது, ஐயோ இவன் வந்து வீடை வேற லாக் பண்ணாம வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடுறாங்க.
அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டை லாக் பண்ணிட்டு உள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க. உள்ளே போய் உட்காந்ததுக்கப்புறம் இவங்க ஃப்ரெண்டுக்கெலாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இங்கே வந்திருக்காங்களான்னு. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. டக்குன்னு பார்த்தா இவன் ஸ்டாக்கர் வீட்டுக்குள்ளேயே வந்துருவானாம். வந்த உடனே இந்த சேல்ஸ்மேனை பார்த்தோன்னே இவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுது. இவன் என்ன பண்ணுறான், இவங்களை ஹராஸ் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். அப்போ என்ன ஆகுதுன்னா, இவங்க போராடி பார்க்குறாங்க. அப்பயுமே இவன் வந்து ரொம்ப வலுக்கட்டாயம் பண்ணிட்டு இருக்கான். டக்குன்னு ஒரு காலிங் பெல் அடிக்குது. யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குட்டி பையன் தான் வந்து விளாண்டுட்டு வீட்டுக்கு வந்தோடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் என் பையன் எதுவும் பண்ணிடாத, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப கெஞ்சுறாங்க. நான் வந்து நீ எங்கள் வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டுன்னு சொல்கிற, அதனால கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஸ்டாக்கரும் ஓகேன்னு ஒத்துக்கிறான், சரி போய் தொலைன்னு. அப்புறம் வந்து இந்த பையன் வந்துட்டு யாரும்மா இவர் அப்படின்னோடனே நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்திருக்காங்கன்னொடனே சரின்னு இவங்க சாப்பாடுலாம் ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்க பையன்ட்டு எப்படியாவது இன்டிமேட் பண்ணலான்னு ட்ரை பண்ணும்போது இவன் என்ன பண்ணுறான், அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். ஒரு பாத்ரூம் போகும்போது சொல்லிடலான்னு பார்த்தா அப்பயும் வந்து நின்னுக்கிறான். இவங்க பையன்கிட்ட பேச்சு கொடுக்கும்போது உங்கள் அப்பா இன்னைக்கு நைட் வந்துருவாராமே உங்கள் அம்மா சொன்னாங்க அப்படின்னோடனே அந்த பையன் சொல்கிறான், இல்லை இல்லை எங்கள் அப்பா இன்னைக்கு வரமாட்டாரே அப்படின்னோடனே அவங்க அம்மா அப்படியே முறைக்கிறான். அவன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ டக்குன்னு என்ன பண்ணிடுறாங்க, ஹீரோயின் செம்ம கோவம் வந்து பக்கத்தில் இருக்க பாட்டில் எடுத்து அவன் மண்டையை உடச்சிடுறாங்க. அவனை ரொம்ப காயப்படுத்திடுறாங்க. இப்போ வந்து அந்த பையன் ஷாக் ஆயிரா, என்னம்மா நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கான். இந்த சேல்ஸ்மேனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படியா வீட்டை விட்டு துரத்தலான்னு பார்க்கும்போது துரத்தவே முடியல. இவங்க என்ன பண்ணிடுறாங்க, இந்த பையனை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ரூமில் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இவங்க பையனை வெளில ஓட சொல்லிடுறாங்க. இவன் வந்து அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேருக்கு செம்ம சண்டை வந்துடுது, ஹீரோயினுக்கும் அந்த கெட்டவனுக்கும். அப்போ அந்த என்ன பண்ணிடுறான்னா, அந்த குட்டி பையன் போய் பாத்ரூமில் போய் ஒளிஞ்சுக்கிறான். ஹீரோயினும் கரெக்டாக போய் உள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இவன் வந்து இந்த ரம்பம் இருக்கும் இல்லையா, எலக்ட்ரிக் ரம்பம், அதை வச்சு அந்த டோரை ஓப்பன் பண்ணும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த குட்டி பையன் ஒரு பேட் எடுத்து வச்சிருப்பான். ரெண்டு பேரும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து சத்தமே இருந்திருக்காது. அவங்க ஹீரோயின் வந்து பயங்கரமாக போட்டு அடிச்சிருப்பாங்க. இந்த கேப்ல என்ன பண்றாங்கன்னா, இவன் வெளில போய் பார்க்குறாங்க, ஏதாவது சத்தம் இருக்கா, அவன் இருக்கானான்னு போய் பார்க்கும்போது இவன் யாருமே இல்லவே இல்லை, அவன் வெளில போயிட்டான் போல. அடிச்ச அடியில ரொம்ப அடிபட்டிருக்கும் அவனுக்கு, ரொம்ப பயங்கரமான அடிபட்டிருக்கும். அதனால இவன் வெளில போயிட்டான்னு நினச்சிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த குட்டி பையனை தூங்க வச்சுட்டு அவங்க ரூம்ல தூங்க வச்சுட்டு இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தா மறுபடியும் இவன் வந்துருவானா. அந்த குட்டி பையனை என்ன பண்ணுவாங்க, அந்த பெட்டு கீழே ஒளிய வச்சிருவாங்க. ஒளிய வச்சோடனே இவனை போட்டு சராமரியா போட்டு அடி அடின்னு அடிச்சு பயங்கரமான சண்டைக்கு அப்புறம் அடிச்சு அவனை கொன்னே போட்டுடுறாங்க. அந்த குட்டி பையன் வந்து பார்க்குறான், அந்த ஆள் வந்து செத்து கிடக்குறான். அவங்க அம்மா ரத்த வெள்ளத்துல வந்து உட்காந்துருக்காங்க. இவங்க அம்மா அந்த பையனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இவ்வளோத்துக்கும் என்ன பிரச்சனை, அந்த வீட்டில் ஒரு ஆம்பளை இல்லை அப்படின்றதுனால எவ்வளோ பேர் வந்து அதை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அதனால இவங்க அம்மா வந்து எவ்வளோ பிரேவாக அவங்க பையனையும் அவங்களையும் காப்பாற்றிக்கிட்டாங்க. ஸோ இதை தான் அந்த படம். இது வந்து பிடிக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங். அண்ட் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் கொஞ்சம் ஃபுல்லாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். And thanks for வாட்சிங். See you then. Take care. Bye.